அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பலஸ்தீன் மீட்பு போர் 144வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 144வது நாளில் இஸ்ரேல் பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் அல் ஜெய்தோன் என்ற இடத்தை மூச்சை பிடித்து கொண்டு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். கான்யூனிஸ் என்ன ஆயிற்று என்று கேட்காதீர்கள், அங்கேயும் அடிவாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். கான்யூனிஸை இப்போ கைவிட்டாங்க, அதுக்கு கீழே தான் எல்லாம் நாங்கள் இப்போ அதுக்கு மேலே எங்களால் வாழ முடியலை, அதனால் செத்து போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது இஸ்ரேலிய மீடியா எல்லாம். இப்போ அல் சைத்தூன் உங்களுக்கு ஏன் அந்த வார் தேட்டர் சொல்லக்கூடிய அந்த யுத்தம் நடக்கக்கூடிய தளத்தை அடிக்கடி மாற்றுவதன் மூலம் அவர்கள் செய்தியில் இதாக இருக்க விரும்புகிறாங்க. நேற்று ஒன்றும் இல்லை, அந்த செய்தூன் பகுதியில் போய் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் ஒரு வீட்டுக்குள்ளால ஒளியிறாங்க. இவனுடைய F-16 வந்து அதை தாக்குது. தாக்கிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவன் பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது Al Quds brigade Palestine Islamic Jihad அந்த F-16 அடிச்சிட்டான். ஒரு காலத்தில் F-16ன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா அமெரிக்காவில் இருந்து F-16 வந்து இந்தியா வாங்குது, பாகிஸ்தான் F-15 தான் வாங்கியிருக்கு, நம்ம ஒருபடி மேலே அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய காலம். இப்போ என்னன்னா லாபமாக உட்காந்து அடிக்கிறான். அதை ஒரு ஜோர்டான்லேருந்து ஒருத்தன் சொல்கிறான், ஹிஸ்புல்லாவுடைய டாக்டிஸு ஹமாஸோடைய டாக்டிஸ் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? 2 நாளைக்கெல்லாம் கூட சண்டை போடாமல் இருப்பானுவோ. அவனு நினைக்கிற இடத்துல போதுமான அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து கூட்டுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துட்டு ஒரே அடி அடிச்சு நிமித்திடுவானோ. அதனால தான் அவங்க வார் ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஒன்றுமே கணிக்க முடியலை. ரெண்டாவது, அவங்க அட்டாக் எல்லாமே டேட்டா பேஸ்டாக தான் இருக்கு. கண்ணை பொத்திக்கிட்டு அப்பாவிகள் இருக்கக்கூடிய இடத்துல குண்டு போடுற ஒரு இனப்படுகொலை இஸ்ரேலிய இராணுவம் ஒரு பக்கம், நம்ம எதிரி வர்றது வரை காத்திருக்கணும். நம்மகிட்ட இருக்க துப்பாக்கியெல்லாம் ரொம்ப அரிதானது, அதில் இருந்து ஒரு குண்டு போச்சுன்னா அல்லது ஒரு மிசில் போச்சுன்னா நிறைய பேர் சாவணும், அதுக்குள்ள நம்பர் கூடட்டுன்னு காத்துட்டு இருக்கானோலாம். நேற்று 3 ஆம்பிஸு பூபி ட்ராப்பு எல்லாம் அல் சைத்தூன். நார்தன் காசாவை பற்றி நியூயார்க் டைம்ஸு அடி அடின்னு அடிச்சிருக்கு. ஐயோ நீ ஒன்றுமே செய்ய முடியல, டனல்ஸில் மெடிடரேனியன் தண்ணி வருதுன்னா அதையும் காணோம், எல்லாம் ரொம்ப இதாக இருந்துட்டு நேற்று நியூயார்க் டைம்ஸில் உள்ள புது ஸ்டோரி என்னன்னா, நார்தன் காசால இருந்து டெல்லவி வர ராக்கெட் அடிக்கிற வசதி ஹமாஸுக்கு இருக்கு. அப்போ நேற்று அல் ஜெய்தோன் ரஃபாக்கு இனிமே தான் ரமலானில் தான் போவாங்களாம், நோன்பு பிடிச்சிக்கிட்டு தான் போவாங்களாம். ஆனால் ரஃபாவில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் நேற்றே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, அவ்வளவுக்கு ஒரு 32 பேஷண்ட்ஸை ரஃபா வழியாக ஈஜிப்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவ்வளவு கேஷுவாலிட்டிஸை இவங்களால் இப்போ காட்ட முடியலை. எதனாலன்னு நமக்கு இப்போ தெரியல. ஏன்னா இவங்க வந்து தரைவழி தாக்குதலில் நிறைய தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கான் பிராட்காஸ்ட் வந்து நேற்று சொல்லுது. எதுக்கு இஸ்ரேல் ரொம்ப வேகமாக இன்னும் ரகசியமாக எகிப்தில் போய் காத்து கிடக்குறாங்க சீஸ்ஃபயருக்கு, போர் நிறுத்தத்துக்குன்னு கேட்டால் ரெண்டு காரணம். ஒன்று, காசா யுத்தத்தில் மிச்சம் எதுவும் இல்லை, எல்லாம் ஒரே தோல்வி, பிணங்கள். நேற்று காசால சைத்தூன் பகுதியில் பிளாக் ஹாக்னு ஒரு ஹெலிகாப்டர் படையும், இன்னொன்று யாசூருங்கிற ஒரு ஹெலிகாப்டர் படையும் வந்து வந்து என்ன செய்திருக்கு, பிணம் பொறுக்கிட்டு போயிருக்கு. நேற்று எனி ரஃப் எஸ்டிமேட், நீங்கள் எப்படி கணக்கு பார்த்தாலும் ஒரு 400 பேர், 300லேருந்து 400 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருப்பார்கள். இதை உறுதி செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ காசா பகுதியில் அந்த இடிபாடுகள் இருக்கு பாருங்க, அதுக்கிடையில் ஆஸ்பத்திரியில் வச்சு அங்கேயே சிலர் ரிப்பேர் பண்ணணும்னு இஸ்ரேல் இறங்கியிருக்கு. இங்கே கொண்டு வந்து ட்ரீட் பண்ணுற அவகாசம் இல்லை, இடையில அடிச்சிடானுவான், இடையில செத்து போயிடான். அதனால் இனி படை அங்கே உள்ளேயும் அனுப்ப முடியல. ஏன்னா இன்வேடிங் ஃபோர்ஸஸ் தான் அடிக்கிறாங்கிறான். உள்ளே வரக்கூடிய ஃபோர்ஸஸை அதில் அடிச்சிடும். ஜோர்டானில் சொன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ முதல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்போவே அடிச்சிருவாங்க. உள்ளே விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ நேற்று இன்னொரு மிலிட்ரி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கான், உள்ளே விடுறான், நீ வந்து குளுமை இருக்கிறது வர பேசாமல் இருக்கிறான், ஈவன் 2 days சும்மா இருக்கிறான், அப்புறம் அடிக்கிறாங்கிறான். இப்போ கான் பிராட்காஸ்டிங் வந்து ஒத்துக்கிடுது. நேற்று 3000க்கு மேற்பட்டவர்கள், அதாவது அக்டோபர் 7ன்னு சொல்லுவான், 3000க்கு ஏற்பட்ட சொரோக்கா ஹாஸ்பிட்டலு, டெல்லவி ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த ஹெலிகாப்டரில் அள்ளி அள்ளி கொண்டு போய் சேர்த்துருக்கான். இந்த 3000 ஒரே நாள்லன்னு நம்ம ஒரே அடியாக சொல்ல முடியல, நம்ம சொன்ன 300லேருந்து 400க்குள்ளால தான் இருக்கும். ஆனால் நேற்று 2981ன்னு ஃபிகர் போட்ட கான் ரேடியோ இன்னைக்கு 3000 சொல்லியிருக்கு. சரி, ஏதோ பெரிய இழப்புங்கிறத எல்லா ஊடகங்களும் சொல்லுகிறது. ஃபயர்ஸ் பேட்டில் அப்படின்னு கணக்கு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 400 பேரை அள்ளி புறக்கிட்டு போயிருக்கானுவோம். ஆஸ்பத்திரி அங்கே வைக்கிறேன். இப்போ பாரு, அங்கிருந்த ஆஸ்பத்திரியெல்லாம் உடைச்சான். முதல்ல நார்தன் காசால இவன் செய்த முக்கியமான வேலை என்னன்னா, எல்லா ஆஸ்பத்திரியும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு தான் சென்ட்ரல் காசாவுக்கு வந்தான். சிஃபா ஹாஸ்பிட்டலை ஒன்றும் இல்லாமல் ஆக்கினா, அல்லமேல் ஹாஸ்பிட்டலை ஒன்றும் இல்லாமல் ஆக்கினா, Algeria hospital, Indian Ocean hospital, Nasser hospital எல்லாத்தையும் ஒன்றாக்கினான். இப்போ அவன் இராணுவ வீரர்கள் அள்ளிட்டு வர முடியல. 3-4 ஹெலிகாப்டர் அனுப்புனா அது முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு வருது. அதுக்கு பிறகு 3-4ன்னு சொல்ல முடியாது. அல் ஹாக்குங்கிறது ஒரு பெரிய பட்டாலியன் ட்ரூப்பு, அது வந்து பிணம் பொறுக்க வந்துருக்கு.
இப்போ அவனே எங்கேயாவது மருத்துவ வசதியை நம்ம இராணுவ வீரர்களுக்கு அங்கே செய்ய முடியுமான்னு தேடுற கிடைக்கல. தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்தால கான்ரேடியானுடைய கணக்குப்படி இன்னொன்று இஸ்ரேலிய மக்களுடைய போராட்டம், பயங்கரமான போராட்டம். ஏன்னா நித்தமும் அவங்களுக்கு மரண செய்தி வருது, இராணுவ வீரர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்ற செய்தி வருகிறது. அந்த செய்தியால் அவர்கள் தோண்டு போய் இருக்கிறார்கள். அவ காசால இருக்கக்கூடிய மக்களோ, நமது படை வீரர்கள், நமது போராளிகள் ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற இதை அவங்க கண்ணால் பார்க்குறாங்க. ஏன்னா எதிரி படைகள் அவங்கள வந்து தாக்குறது இல்லை, புல்டோசர் தான் வருது, புல்டோசரை இவங்களே அடித்து தீர்த்துறாங்க. யார்? போராளிகள். போராளிகள் குழுக்கள் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. நிறைய வெளிநாட்டு பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸோட ஒற்றுமையை உலகம் முழுவதும் பாராட்டுகின்றார்கள், ஒற்றுமையாக நின்று சண்டை போடுறாங்க. அடுத்தது அப்போ அல் ஜெய்தூன்ல இருந்து இது இப்போ அல் ஜெய்தூன்ல அடி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இடத்துல சீஸ்ஃபயரை பற்றி இன்னைக்கு நம்ம நாட்டு பத்திரிகையில் கூட அதான் செய்தி. சீஸ்ஃபயரை பற்றி இப்போ அதிகமாக அறிக்கை விடுறது யார் தெரியுமா? பைடன். அவர் நேற்று ஒரு NBC news நெட்வொர்க்குக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு அமெரிக்காவில். அதில் தெளிவாக சொல்லியிருக்காரு, இஸ்ரேலுடைய சர்வைவல் நல்லா கவனிக்கணும், இஸ்ரேலுடைய சர்வைவலும் செக்யூரிட்டியும் அதனுடைய வாழ்வும் இனி அதனுடைய பாதுகாப்பும் பாலஸ்தீனர்களிடையே சமாதானம் செய்து கொள்வதும் பாலஸ்தீனர்களுக்கு ஓடு ஒத்து போவதும் தான், பணிந்து போவதுங்கிற வார்த்தையை சொன்னால் ரொம்ப இதாக இருக்கும், ஒத்து போவதும் தான் என்று சொல்லியிருக்கிறார். யாரு? சைத்தான் வேதம் ஓதுகிறது. அடுத்தால என்ன சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னால், சீஸ்ஃபயர் அடுத்த வரக்கூடிய திங்கட்கிழமை வந்துரும்னு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஆனால் இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா, வெளியில் சீஸ்ஃபயர் இல்லை அப்படி இப்படிங்கிறானுவோ, ஆனால் எகிப்துக்கு ரகசியமாக போனார்கள்னு அவங்க இது சொல்லுது, அவங்க கான் ரேடியோ சொல்லுது, ஹரஸ் பத்திரிகை சொல்லுது. எகிப்தில் போய் ஒரு கூட்டம் கேரோவில் காத்து கிடக்கு. அப்போ எகிப்து இப்போ என்ன செய்யணும்னா, முதல்ல வெளியில் காத்திருக்கக்கூடிய 2000 எய்ட் ட்ரக்ஸையும் உள்ளே அனுப்பு, பாதுகாப்பு அந்த உணவுப் பொருட்களை கொண்டு போகிறதுக்கு உள்ளே விடு. இன்னைக்கு வரைக்கும் தடுத்துட்டு இருக்கான், இன்னைக்கு வரைக்கும் தடுத்துட்டு இருக்கான். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை சில நேரங்கள் அதையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஜனவரி 23 இருந்தே இந்த மாதிரி பிளாக்கேடு நடந்துக்கிட்டே இருக்குன்னு. ஆனால் ஜோர்டான் புத்திசாலித்தனமாக வான்வெளியாக உணவுப் பொருட்களை போட ஆரம்பிச்சிருக்கு. இந்த 144 நாளாக இந்த போராளிகள் குழு எப்படி சாப்பிட்றாங்க, அவங்க எப்படி ஜீவிக்கிறாங்கிறத பற்றி நம்ம ஆலோசிக்க முடியாத அளவுக்கு அது அதிசயமாக இருக்கிறது. அடுத்தது நம்ம ஹிஸ்புல்லா பற்றி சொல்லணும்ல. ஹிஸ்புல்லா தான் இப்போ ஓவர் ஃப்ரண்டில் முன்னே நிற்கிறது. நேற்றும் அவங்க அடிக்கிறது எல்லாமே கமாண்ட் சென்டர், கமாண்ட் சென்டர். இப்போ நேற்று நம்மளுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி இருக்கார் பாருங்க, இஸ்ரேலுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அவர் 2 சைட்டை இன்னும் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கார்.
அவர் சைட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு வெளியில் இறங்குறாரு, அந்த இடத்த அடிக்கிறான். இன்னொரு சைட்டை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு அதாவது அதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே இறங்குறாரு, அவன் அடிக்கிறான். அவர் உடனே ஒரு அறிக்கை விடுறாரு, இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு விலை குடிப்பீங்கன்னு தெரியாம 144 அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன காட்டுறாங்கன்னா, மிஸ்டர் ஹெல்வி, நீ வந்து எங்கள் டார்கெட்டுக்கு உள்ளால தான் இருக்க. ஏற்கனவே சொன்னான் பாரு, உன்னோட எல்லா டார்கெட்டும் என் கைக்குள்ளால இருக்குன்னு. இப்போ இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இப்போ இஸ்ரேலியோடைய இராணுவத்தினுடைய டெக்னிக்கல் டீம் இருக்கு பாருங்க, அதாவது அதனுடைய நுண்மா நுழைப்புலம் பிரிவு. அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, நேற்று ஹெர்ம்ஸ் 450ன்னு ஒரு ட்ரோன்ஸை வந்து இது பண்ணாங்க பாருங்க. அதுக்கு பிறகு ஒரு ட்ரோன்ஸ் வந்து இவங்களுடைய ஒரு ரகசிய தளத்தில் ஒரு ட்ரோன்ஸ் போய் உட்காந்துட்டு இருக்கான். எப்படிடா இது உள்ளே வந்துன்னு ஆலோசனை. அதாவது இன்டர்செப்டர்னு ஒரு வார்த்தை, அடுத்தது அதை தடுக்கிற இது ஒன்று. இந்த ரெண்டையும் தாண்டி அது எப்படி இன்டர்செப்டரை தாண்டி எப்படி வந்தது ரெண்டும் என்ன சொல்லி ஒரு பெரிய. அப்போ அவங்க கடைசியில் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்மளோட இன்டர்செப்டர் நம்ம பாதுகாப்புக்காக வச்சுருக்கோம்ல, அங்கிருந்து வரக்கூடிய மிஷினை தடுக்கிறதுல அதில் ஏதோ ஒரு கேப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். எப்படி ஒரு கேப்பை கண்டுபிடிச்சி அந்த கேப்புக்குள்ளால வாரான். அப்போ அந்த கேப் எப்படி வந்தது? அதாவது இவனுடைய பாதுகாப்பு வளையத்துக்கு உள்ளால ஒரு பெரிய இராணுவ பேஸுன்னு வச்சுக்கோ, அது அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய ரகசியமான இராணுவ பேஸு. அதில் ஒரு நாள் காலையில் முழிச்சு பார்த்தா ஒரு ட்ரோன் வந்து உட்காந்துட்டு இருக்கு. இது என்ன செய்யுது? இந்த ட்ரோனு செய்திகளை சேகரித்து ஹிஸ்புல்லாக்கு அனுப்புது. அவன் சொன்னான் பாருங்க, டேட்டா பேஸ்டாக இல்லாமல், சரியான தகவல் இல்லாமல் ஹிஸ்புல்லாவோ ஹமாஸோ வந்து தாக்குதலை நடத்துவதில்லை. அப்போ இது வந்து தகவல்களை எடுத்து கொடுத்துட்டு இருக்குன்னா இது எப்படி உள்ளே வந்துன்னு பார்க்கும்போது நம்ம வச்சிருக்க பாதுகாப்பு வளையத்தில் ஒரு கேப் இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கல, அவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஹெர்மோனில் நேற்று மெரோனில் இருந்த அந்த மலைக்கு மேலே இருந்த பேஸை அடி நிமித்திருக்காங்க. இப்போ இவனுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கல் குழப்பங்கள் வந்தது. அடுத்தால டெல்லவீவ்லையும் அப்பர் ஹலீலையும் போன லார்ஜர் கான்வாய் பெரிய படை பிரிவை தாக்கி இருக்கிறார்கள். இப்போ இந்த அடியை தாங்க முடியாமல் நம்ம டெக்னிக்கலாகவும் தோற்று போனோம்னு எந்த அளவுக்கு சரண்டர் ஆகிட்டானா, வெளியில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கேட்குறான், எப்படியா நமக்கு இதில் கேப் வந்து எப்படி இதில் வந்து. அங்கே உள்ள இன்ஜினியர்கள் அவ்வளோ பேருக்குமே நமக்கு இஸ்ரேலில் உள்ள எந்த ரகசிய இராணுவ தளமும் பாதுகாப்பாக இல்லை, அதில் என்னென்ன கேப்பு வருதுங்கிறத கண்டுபிடிச்சி அடிக்கக்கூடிய அளவுக்கு ஹிஸ்புல்லா டெக்னிக்கை வளர்த்துக்கிட்டு இருக்கான். அவன் எங்கே இருக்கான்? ஆக்குப்பைடு லெபனானில் உட்காந்துட்டு இருக்கான். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனானில் உட்காந்துட்டு அவன் அடிக்கிற எல்லா அடியும் பயங்கரமாக இருக்கிறது. அடுத்தது இந்த மாதிரி தாக்குதல் அடிக்கடி நடக்குதாம். அது ஒரு பெரிய இதாக நேற்று பேசியிருக்காங்க. அவன் நேற்று ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் எடுத்த உடனே 13 சோல்ஜர்ஸ் இன்ஃபன்ட்ரி. இப்போ இஸ்ரேல் வந்து ஒரு இத்த டாக்டிஸை நேற்று எல்லா இராணுவ அதிகாரிகளும் உலகத்தில் உள்ள இராணுவ எக்ஸ்பர்ட்லாம் சொன்னதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் சேஞ்சை கொண்டு வந்துருக்கு. என்னன்னா, படை வீரர்கள் நம்ம வந்து நம்ம டேங்கெல்லாம் அனுப்பக்கூடாது, அடிச்சு நிமித்துறான். ஏன்னா ஒரு யூனிலுக்கு எப்படி உதவி செய்கிறானோ பாருங்க அமெரிக்கன் எக்ஸ்பர்ட்ஸு. ஒருத்தன் இந்த டேங்கெல்லாம் எப்படி அடி வாங்குது, 3000க்கு மேற்பட்ட டேங்க் இருக்குன்னு சொன்னவன் இப்போ வந்து ஒரு 900 டேங்கு கூட இல்லாமல் அதில் முக்கால்வாசி ரிப்பேர் ஆகி போனதாக இருக்குதா. இதுக்கு காரணம் என்னன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்லனா, டேங்கெல்லாம் அனுப்பாத, ஏன்னா இந்த போராளிகள் குழு ஹமாஸு, இஸ்லாமிக் ஜிஹாது, இப்போ புதுசு புதுசாக வரான், அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸு, இப்படி டக்கு டக்குன்னு திரும்ப டப்பு டப்புன்னு வரானோ, ஆயுதம் எங்கிருந்து கிடைக்குன்னு தெரியல, அடிக்கிறானோ. இந்த குரூப் எல்லாம் இது ஒன் டேங்குகளை ஈஸியாக தட்டுற வேலையை கண்டுபிடிச்சிட்டானோ. அதனால என்ன செய்ய, நீ இனிமேல் டேங்குகளை மூவ் பண்ணாத, அதனால இன்ஃபென்ட்ரியை அனுப்பு, காலால் படையை அனுப்பு. அடப்பாவி அப்படி சொன்னான்னா நேற்று அந்த காலால் படைகளை குறி வச்சு குறி வச்சு அடிச்சிருக்கணும். அதாவது ஹமாஸ் நம்ம வந்து இஸ்ரேலுடைய மீடியா என்ன சொல்லுகிறதுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் போராளிகள் குழு என்ன செய்கிறது என்ன சொல்லுகிறதுன்னு வருது. இந்த போராளிகள் குழு ஒன்று இருக்கு, அவங்க டேமேஜை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இஸ்ரேலில் என்ன உளுந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா, ஹவுத்தீஸு, ஈரானு, சிரியா எல்லாரும் எங்களுக்கு என்ன நஷ்டம் வந்துன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இஸ்ரேல் மீடியா என்ன சொல்லுதுன்ட்டு நம்ம இங்கே வந்து பார்த்தா நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையிலேருந்து ஒரு லைனை ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் பெட்டாலியன்ஸை நாங்கள் அனுப்பியிருந்தோம், கொஞ்சம் போராளிகளை இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுங்கிற அந்த போராளிகளை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அவங்கெல்லாம் அவங்க வேலையை முடிச்சுட்டு நேற்று வந்தாங்க. அப்போ எத்தனை நாளையா களத்தில் கிடக்குறீங்க? அப்போ அவன் சொல்கிறான் பாருங்க, 2 நாள் கூட காற்று கிடக்குறான், 3 நாள் கூட காற்று கிடக்குறான்னா பொறுமை, அதான் சபுரு. இவங்கள்ட்ட தான் புதுசாக படிச்சுக்க வேண்டியிருக்கு அதனுடைய அர்த்தத்தை. வந்து அவங்க என்னென்ன செய்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூமில் போய் வீடியோ தயார் பண்ணாங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்த வீடியோலாம் தயார் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறாங்க. என்னடா இது, ஒரு முனிசிபாலிட்டிக்குள்ளால உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய வல்லரசு பைடன் தான் இப்போ சீஸ்ஃபயரை பற்றி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கிறாரு. அவருக்கு நோன்பை கண்டா பயம். நோம்புல யுத்தம் வந்தால், போர் நம் மீது திணிக்கப்பட்டால் என்ன செய்யணுங்கிறதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக வழிகாட்டி இருக்கிறார்கள். முஸ்லீமில் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸில் படிங்க, அருமையாக வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தை எந்த லெவல்லையும் இழிச்சவாய மார்க்கமாக அதை அருள்னா அல்லாவோ அதுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காண்ட ரசுல்லாவோ விட்டு வைக்கல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை, குரான்லேயும் ஹதீஸ்லேயுமே இருக்குது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறுகிய காலகட்டத்தில் எக்கச்சக்கமான யுத்தங்களை சந்தித்தவர்கள்.
யார சொல்லலாம், நீங்கள் வந்து எதிரிகளுக்கு ரொம்ப பக்கமாக நிற்கிறீங்களேன்னு சஹாபிகள் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு எதிரி பக்கத்தில் போய் நின்று வாழ வீசினவங்க. அவங்க நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அவனுக்கு ரமலானை பற்றி அவனுக்கு பயம் இல்லை. பைடன் பயப்படுறாரு, இஸ்ரேல் பயப்படுது. என்னடா ஒருவேளை ரமலான்ல தான் நமக்கு கபர்ஸ்தான் வச்சிருப்பானுங்களா இன்னும் பயப்படுது. அதனால பைடன் அவர் பாட்டு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு செய்தி சேனலும் அதான் போடுது. இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ் பத்திரிகையெல்லாம் பைடன் வந்து சீஸ்ஃபயர் வந்துவிடும் இன்னும் உறுதியாக சொல்லுவார் அடுத்த திங்கக்கிழமை. ஏன்னா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நோன்பு வச்சிடக்கூடாது இல்லை, அதுக்கு அவர் பயந்துக்கிட்டு சொல்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அடுத்தால ஹவுதீஸ் நாங்கள் சும்மா இருப்போமான்னு அவங்க ஒரு கப்பலை அடிச்சாருங்களா, அதாவது ரூபி இது என்ன, அந்த ரூபி கப்பல் என்ன ஆச்சுன்னா, ருபிமார் என்ன ஆச்சுன்னா அடி கவுந்து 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 அப்படியே கடலுக்குள்ளால போயிட்டு நேற்று படத்தை காட்டுறாங்க. இதுக்கே நம்ம ஆங்கில நாடு இருக்கு பாருங்க, கிரேட் பிரிட்டன். கிரேட் பிரிட்டனில் 300 மடங்கு பெர்சன்ட் இன்சூரன்ஸ் பிரீமியம் ஏறி போச்சு. கப்பலில் நீ பொருளை ஏற்றணும்னா 300 மடங்கு இன்சூரன்ஸ் பிரீமியம் அதிகமாக போச்சு. இப்போ அவனும் இப்போ ரமலானுக்கு நோன்பு வைங்க, சண்டை போடாதீங்கன்னு நமக்கு உபதேசம் பண்ணுவான் போல இருக்கு. ஏன்னா எங்கள் கப்பல் எல்லாம் தாழ்ந்துக்கிட்டு இருக்கு, இப்படியா அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியோ. அடுத்தால ஹவுத்தீஸுக்கு ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? நேற்று அமெரிக்கன் பார்லமெண்டேரியன், அங்கே காங்கிரஸ்ன்னு சொல்லுவோம்ல, நிறைய பேர் சொல்லியிருக்கான், யோ பைடன், இனி யமனை தாக்குறதா இருந்தால் எங்கள் பெர்மிஷன் இல்லாமல் தாக்கக்கூடாது. நீ போய் சும்மா தாக்கிறான், அவன் எங்கள் கப்பலை அடிக்கிறான், இன்சூரன்ஸ் ஏறி போயிடுது, வியாபாரம் நடக்கலை, இஸ்ரேல் எப்படி எக்கேடு கெட்டுன்னு போகட்டும், முதல்ல நம்மளை பாதுகாப்பான், இனிமே எங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் நீ கொடுக்கக்கூடாது. இப்போ ரெண்டாவது தடை வந்துட்டு ராத்திரியே உட்காந்துட்டு 30 பில்லியன் டாலர்ஸ் இஸ்ரேலுக்கு, 50 பில்லியன் டாலர் இஸ்ரேலுக்குன்னு ஒதுக்குனானே, அதையும் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டான். எங்கள் அனுமதி இல்லாமல் நீ வந்து பணத்தை சாங்ஷன் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ ஆயுதங்களை கொண்டே போக முடியாது. ஹெய்ஃபான்னு இஸ்ரேலில் ஒரு துறைமுகம், அந்த துறைமுகம் வந்து ரிசார்ட்டும் கூட, கடல் பகுதி அல்லவா, ரிசார்ட்டும் கூட. அந்த பகுதி இப்போ சுடுகாடாக கிடக்கு. அதான் அந்த கேன்ஸ் சொல்லியிருக்கேன், பேசாமல் ஹிஸ்புல்லா கையில் கொடுத்துருங்கடா, அவன் பாட்டு அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பான், பாதுகாப்பாட்டாவது இருக்கும்னு. அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டானோ. இப்போ இஸ்ரேலுக்கு குட்ஸ் இவங்க யாரும் அனுப்புறதில்லை, இவங்க மெடிடரேனியன் வழியாகவும் ரெட் சி வழியாகவும் அனுப்புவதில்லை. இப்போ நேரடியாக அவங்களால வந்து ஹவுத்திஸை சொல்ல முடியல. 84 நாட்டிக்கல் மைல்ஸில் டொபைரும் சத்தம் கேட்டு எங்கள் கப்பல் கவுந்துக்கிட்டுது, எங்கள் கப்பல் பின்ன போச்சுது, நாங்கள் அங்கே போனால் கேப்பா குட் ஹோப்பில் இப்போ பனியாக இருக்கு, கப்பல் போக முடியலைன்னு சொல்லி இப்போ பிரிட்டனு அங்கே எல்லாருக்கும் நோன்பு வைங்கோ, ஹமாஸ் சகோதரர்களே நோன்பு வைங்கோன்னு சொல்லுவோம் போல தெரியுது. அதனால் ஹவுத்தீஸ் வந்து இப்போ கெத்தில் ஏறி போச்சு. அவங்க சொல்கிறாங்க, இன்னும் சீக்ரெட் அட்டாக்கு நாங்கள் நிறைய வழிகள் பண்ணியிருக்கோம், ஆனால் காசால உள்ள சகோதர சகோதரிகளுக்கு முழுமையாக பாதுகாப்பு கிடைக்காத வரைக்கும். இப்போ நேற்று கொஞ்சம் டாக்குமெண்ட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கானோ, அதாவது பாரிஸ் டாக்குமெண்ட்டில் கொஞ்சம் லீக் பண்ணியிருக்கானோ. ஹமாஸ் சொல்லியிருக்கு, நாங்கள் ஒன்றும் அவசரப்படலை, உன்னுடைய எதையும் நாங்கள் இது பண்ண மாட்டோம், நீ பிடிச்சி வச்சிருக்க பாரு அவ்வளோ சகோதரர்களையும் வெளியில் விடுறது வரைக்கும் நாங்கள் ஹாஸ்டேஜஸை விட மாட்டோம். ஏயா 144 நாள் இந்த உலகம் முழுவதும் இருந்து சப்போர்ட்டு. இப்போ நேற்று கூட பைடன் சொல்லியிருக்காரு, ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு உலகம் முழுவதும் இருந்து பணமும் கிடச்சி, படையும் கிடச்சிது, ஆயுதமும் கிடைச்சிது. இப்போ உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு கிடைக்கிறது அந்த மக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு. இப்போ எலெக்ஷனில் அவருக்கு பின்ன போயிட்டு இருக்க கதை. இப்போ அவர் அங்கே உள்ள இந்தியன் ஓட்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணுறதான். அங்கேயே இனிமேல் வகுப்புவாதத்தை அடிப்படையில் கொண்டு வருவார் போல தெரியுது. ஹிந்து ஓட்டு நான் ஹிந்து ஓட்டுன்னு வரும் போல தெரியுது. அது வேற விஷயம். அதை டக்கான் கிரானிக்கல் தனியாக ஒரு கட்டுரையாகவே போட்டிருக்கு. இப்போ அவர் சீஸ்ஃபயரு சீஸ்ஃபயருன்னு நித்தம் கத்த ஆரம்பித்து விட்டார். ரமலானுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லாரு. ஆனால் ஹமாஸ் சொல்லுது ஒன்றும் அவசரம் இல்லை. நேற்று இஸ்மாயில் ஹனையா சொன்ன வார்த்தை உலகம் முழுவதும் சுற்றிக்கிட்டே இருக்கு. ஒரு சீஸ்ஃபயர் வழியாக, ஒரு போர் நிறுத்தத்தின் வழியாக உன்னுடைய யுத்த குற்றங்களை நீ 30,000 பேரை பிணமாக்கினாயே, அதை நீ தடுத்து விடலாம், அதை மறக்க வைத்து விடலாம் என்று நம்பாதே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா தான் நேற்று ஒரு பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட் சொல்ல, I for I அங்கே அடிச்சா, அங்கே நேற்று 4 பேஸ் அடிச்சிருக்கான். அவன் எங்கே குண்டு போட்டாலும் அது ஹிஸ்புல்லாவுடைய பேஸுங்கிறான். ஹிஸ்புல்லா ரொம்ப டீசெண்டாக அவங்க போராளிகள் இருந்தால் ஒத்துக்கிட்டாங்க. அந்த அடக்க ஸ்தலத்தை பெருசாக, அடக்கத்தையே பெருசாக நடத்துகிறாங்க. நான் சொன்னேன், நேற்று எத்தனை சிவிலியன் இறந்தாங்கிறத கணக்கு பார்த்து இஸ்ரேலிய இராணுவத்தை அடிச்சிட்டாங்க. ஆனால் I for ஐயில் நீ சிவிலியன் அடித்தா அவங்க சிவிலியன் அடிக்கலாங்கிறது தான் ஹசன் நஸ்ரல்லாவுடைய ஃபத்வா. இப்போ அதுக்கு வேற மார்க்க அறிஞர்களுடைய ஃபத்வாவும் இருக்குன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் இராணுவமே கிடைக்கும் போது ஏன் சிவிலியன் அடிப்போம், கொத்து கொத்தா தான் போயிட்டு இருக்கேன்னு அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ டோட்டலாக இஸ்ரேல் ஒரு மெஸ்ஸில் இருக்கி. பைடன் சொன்னதில் ஒரு விஷயம் உண்மை, உன்னுடைய பாதுகாப்பு பாலஸ்தீன மக்களோடு நான் சொல்ல பணிந்து போனால் வாழலாம், நீ துணிந்து நின்றால் அழியலாம் என்பதுதான். இணைந்திருங்கள். போர் பல டைமென்ஷனுக்கும் போயிட்டுருக்கு. டெக்னாலஜியில், ஆயுத பலத்தில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த போராளிகள் குழு பார்த்துக்கிடுங்க. 6 நாடுகள் 6 நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல, பட்டினி கிடக்கிறான். அதை பார்க்குறான். நம்ம குழந்தைகளெல்லாம் பட்டினி கிடக்கு. 144 நாள் தாக்கு இது பண்ணி நேற்று போகிற காசால 400 பேருன்னா ஹிஸ்புல்லா தாக்குதலில் ஒரு 100 பேரை சொல்லலாம். 100 பேரில் கூட தான் இருக்கும். இப்போ அங்கே என்ன டாக்குன்னா, ஹிஸ்புல்லா எப்படி நம்ம கேப்பெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அடிக்கிறான்னு அவன் முட்டாளுங்கிறத ஒத்துக்கிட்டான். இது வரைக்கும் நம்ம பெரிய வானத்தில் பறக்கக்கூடிய உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணானே, வியாபாரம் நடக்காது. அதான் இந்தியாவில் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டானே. ஆக சகோதரர்களே, இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.